ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து எங்கே சித்தி மல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து மல்லியெல்லாம் இதுக்கப்புறம் வந்து கிடையாது, இந்த வில்லி தான் உனக்கு வந்து இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னது வில்லியா, நீ வந்து அவளோட சித்தியாச்சே, நீ வந்து எப்படி வந்து வில்லி ஆகுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க வந்து தோணுதுங்க. அந்த இடத்துல வந்து வெண்பா வந்து கேட்கும்போது வந்து இதுக்கப்புறம் வந்து அவெல்லாம் வந்து வரமாட்டா, அவள் வந்து வீட்டை விட்டே வந்து ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என்னது போயிட்டாங்களா, எங்கே வந்து போனாங்க, எதுக்காக வந்து போனாங்க, ஏன் இப்படி ஆச்சு, எதுக்காக அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆச்சரியத்தோடு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு வாய் மேலே கையை வச்சுக்கிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஏன் பேசாமல் வந்து போயிடு, இல்லைன்னா நாங்களாக கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கு இருந்துட்டு நம்ம மல்லி இருந்துட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்பட ஒன்றும் தேவையில்ல, விஜய் வந்து சொல்லலைல்ல என்னை வந்து வெளியே வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் சொல்லாமல் நீங்களே வந்து ஏகப்பட்டதாக வந்து உருட்டிகிட்டு இருக்கீங்களே, அதுதான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வந்து உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து ரொம்பவே வந்து உடையுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, எனக்கே தெரியும் என்னுடைய மரியாதை வந்து இந்த வீட்டில் வந்து எவ்வளோ இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம், அதனால் வந்து நானே வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் மல்லி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருங்க, அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமாக இருங்க. என்ன ஒன்று, என் பொண்ணு தான் வந்து என்னை நினச்சி வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பா, அதை வந்து நான் வந்து எப்படி வந்து சமாளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்பாவை வந்து பார்க்குறாங்க. தூங்கிட்டு இருக்கிற வெண்பாவை வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்பா, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து உன் கண்ணிலே வந்து படமாட்டேன், உன் கண்ணிலே வந்து பட விட மாட்டாங்க, என்ன நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிட்டு வந்து அழுந்துட்டுருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து நீ வந்து நீலி கண்ணீர் வந்து விடிச்சா நாங்கள்லாம் வந்து என்ன அதுக்கு வந்து மயங்கிறவங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, அதுக்கெல்லாம் இங்கே வந்து மயங்கக்கூடிய ஆளே வந்து நான் வந்து கிடையாது, நீ வந்து ஒழுங்காக அந்த வீட்டை விட்டு வந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து என்னை வந்து இது பண்ண ஒன்றும் தேவையில்ல, நானாக வந்து எப்படி வந்து போகணும் எப்படி வந்து வரணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும், நீங்கள் சொல்லி தான் வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகணுன்றதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த வீட்டை விட்டு நடு ராத்திரியில் அதுவும் வந்து தனியாக வந்து பேகை தூக்கிக்கிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. தூங்கிட்டு இருந்த வெண்பா குட்டி வந்து சித்தி மல்லி அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம மல்லி வந்து எந்த இடத்துக்கு வந்து போக போகிறாங்க, போகிற இடமும் தெரியாது, வர்ற தட்டமும் தெரியாது. அந்த மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பேகை தூக்கிட்டு வந்து கிளம்பிட்டாங்களே, இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து எங்கே போக போகிறாங்க அந்த நடுராத்திரியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் போகிற வழியில் வந்து ஏதாச்சும் யாராச்சும் வந்து ரேகிங் இது பண்ணால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி வந்து போகிற வழியில் வந்து யார் வந்து ஆதரவு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் தாங்க வந்து ஆதரவு வந்து கொடுக்க போகிறாரு. நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து அரவிந்த் வந்து அந்த டைமில் வந்து டியூட்டியை முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து ரிட்டன் வந்து வந்துட்டுருப்பார். அப்போ வந்து என்ன மல்லி இந்த இடத்துல வந்து நடந்து போயிட்டுருக்கீங்க, நீங்கள் வந்து எதுக்காக வந்து நடந்து போயிட்டுருக்கீங்க, வாங்க காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட போகிறாங்க. அப்படி வந்து கூப்பிடும்போது வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இப்படி தான் வந்து கஸ்டடி முடிஞ்சது, என்னை வந்து வேணான்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தார், அதனால் வந்து அவங்க அக்கா வந்து என்னை வந்து அந்த வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அரவிந்துக்கிட்டே வந்து சொல்லிடுறாங்க. இது என்ன நியாயம், உங்களால் தான் வந்து வெண்பா குட்டி வந்து அந்த வீட்டில் வந்து இருக்காங்க, ஆனால் உங்களே வந்து இப்போ வந்து அந்த வீட்டை விட்டு வந்து துரத்துறாங்கன்னா அது எந்த விதத்தில் வந்து நியாயம், அது வந்து சுத்தமான ஒரு அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாருங்க. அதுக்கு அதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆணியும் வந்து நம்ம வந்து பேச முடியாது, ஒரு ஆணியும் வந்து கழட்ட முடியாது. அதனால் வந்து நானாக வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துட்டேன், இதுவே வந்து பரவாயில்ல விடுங்க, எனக்கு வந்து இந்த வாழ்க்கையே வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா மல்லி வந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.